மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயரை மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டுவதன் மூலம் தங்களது திட்டங்களாக தமிழக அரசு காட்டிக் கொள்வதாக தமிழக பாஜக வர்த்தக அணியினுடைய மாநில தலைவர் ராஜா கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக பாஜக வர்த்தக அணியின் மாநில தலைவர் ராஜா கண்ணன் அவர்களின் தலைமையில் பாஜகவினர் சென்னை டி நகர் ரங்கநாதன் தெரு, ரங்கன் தெரு, உஸ்மான் ரோடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்துக்களை பெற்றனர். பாரத பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்துள்ள தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக மும்மொழி கல்வி திட்டம் தமிழகத்திற்கு வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களின் ஆதரவை பெறுவதற்காக 1 கோடி கையெழுத்து பெறப்படும் என தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்ததைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதிலும் உள்ள பாஜக நிர்வாகிகள் அவரவர் பகுதிகளில் பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினரிடமும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்துக்களை பெற்று வருகின்றனர். இதுவரை 15 லட்சத்திற்கும் அதிகமான கையெழுத்துக்களை பெற்றிருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ள சூழலில் பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த டி நகர் பகுதியில் வர்த்தக பகுதியான ரங்கநாதன் தெரு, ரங்கன் தெரு, உஸ்மான் ரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பாஜக வர்த்தக அணியினுடைய மாநில தலைவர் ராஜா கண்ணன் அவர்களின் தலைமையில் பாஜக நிர்வாகிகள் பொதுமக்களிடமிருந்தும் வர்த்தகர்களிடமிருந்தும் கையெழுத்துக்களை பெற்றனர். பாஜக நிர்வாகிகள் கையெழுத்துக்களை பெறுவதை பார்த்த பொதுமக்கள் தாமாகவே முன்வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தங்களின் கையெழுத்துக்களை பதிவு செய்தனர். இந்த நிகழ்வின் பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக வர்த்தக அணியினுடைய மாநில தலைவர் ராஜா கண்ணன், தமிழக பட்ஜெட் என்பது வெற்று காகிதம் என்றும் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை பெயர் மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டி மாநில அரசின் திட்டங்களாக திராவிட மாடல் அரசு அறிவித்திருப்பது வெட்கக்கேடானது என தெரிவித்தார். இளைஞர்களின் தொழில் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட விஸ்வகர்மா திட்டத்தை குலத்தொழில் திட்டம் என எள்ளி புறக்கணித்த திமுக அதே திட்டத்தை கலைஞர் கைவினைஞர் திட்டம் என்கின்ற பெயரில் அறிவித்திருப்பது ஏமாற்று வேலை என்றும் பொய்யும் புரட்டும் திருட்டும் முறைகேடுகளுமே திராவிட மாடல் என அவர் கடுமையாக சாடினார். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்கள் தாமாக முன்வந்து கையெழுத்துக்களை இடுவது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் மூன்றாவது மொழியை வேண்டுமா வேண்டாமா என்பதை மக்களிடம் கேட்பதற்கான ஒரு நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியானது எடுத்திருக்கின்றது. இன்றைய தினம் ரங்கநாதன் தெரு, டி நகர், உஸ்மான் ரோடு இந்த பகுதியில இந்த மக்களிடம் நாம ஒரு விஷயத்த ஆதரவா எதிர்ப்பா அப்படின்ற விஷயத்த கேட்கிறோம். கேட்கும் பொழுது கேட்டவர்கள் எல்லாம் கையெழுத்திட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் மூன்றாவது மொழி வேண்டும் என்று. இந்த மூன்றாவது மொழியை வேண்டும் என்பதற்காக மக்களிடம் நாம போய் நேரடியாக ஜனநாயக ரீதியில நாம கேட்கிறோம். அவங்க கையெழுத்து இட்டால் மட்டும் நாம வாங்கிடுறோம் அப்படின்ற நோக்கத்தோடு இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலும் இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வர்த்தக அணியினுடைய மாநில தலைவராக அப்படின்னு சொன்ன உடனே நான் வர்த்தகர்களுக்கு மட்டுமே நான் வர்றேன். இந்த பட்ஜெட்ல தமிழக வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான எந்த விதமான விஷயங்களும் செய்யாமல் இது எப்பவுமே ஒரு ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய ஒரு அரசாங்கம், ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை மட்டுமே அது செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக்கிறேன். வியாபாரிகள் ரீதியில மிகவும் கொடுமையான பல விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது.
ஜிஎஸ்டி என்ற போர்வையில இது வியாபாரிகளை மிரட்டும் பல செயல்களை செய்து கொண்டிருக்கின்றது. இதை நாம வந்து ஜிஎஸ்டி ஆபீசர்கிட்ட போய் நாம் பேசியிருக்கிறோம். பேசும் பொழுது அவர்கள் யார் என்பதை சொன்ன பிறகு நாம இந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்ட பல விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். 3 ஆண்டுகளுக்கு முன்பாக விஸ்வகர்மா திட்டத்தை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. மத்திய அரசாங்கம் இன்றைய இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக, பொருளாதார ரீதியில முன்னாடி வரணுன்றதுக்காக வேண்டி விஸ்வகர்மா திட்டத்தை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதை ஒரு குலத்தொழில் என்ற ஒரு போர்வையிலே இந்த அரசாங்கம் தடுத்து நிப்பாட்டி இருக்கின்றது. தமிழக அரசாங்கம் ஸ்டிக்கர் ஓட்டும் விஷயம் தானே, அதே விஷயத்தை தான் அவங்க கலைஞர் கைவினை பொருட்கள் என்ற விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்றதை நான் தெரிவித்துடுறேன். இதை வந்து இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையில மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்கான பல விஷயங்களை தமிழக அரசை வலியுறுத்தும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தும் பொதுமக்களின் கையெழுத்துக்களை தமிழக பாஜகவினர் டி நகர், ரங்கநாதன் தெரு, ரங்கன் தெரு, உஸ்மான் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வர்த்தக பிரிவின் சார்பாக வர்த்தக அணியின் மாநில தலைவர் திரு ராஜாக்கண்ணன் அவர்களின் தலைமையில் வணிகர்களிடமும் பொதுமக்களிடமும் கையெழுத்துக்களை பெறும் நிகழ்ச்சியில் தென் சென்னை மாவட்ட தலைவர் திரு சஞ்சீவி அவர்களும், மண்டல் தலைவர் திரு கார்த்திக், வணிகர் சங்க பிரமுகர் சித்திரைக்குமார் மற்றும் வர்த்தக பிரிவினுடைய மாநில செயலாளர் ஏ சக்திவேல் ஆகியோர் உடனிருந்தனர்.